Hi friends, welcome to all. இந்த வீடியோ பார்க்கும் உங்கள் எல்லாரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தர் டூரிஸ்ட் வேன் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு சப்வூஃபர் பாக்ஸ் ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக பாக்ஸ் ரெடி பண்ணுறோம். அதுக்கு ஒரு ஸ்பீக்கர் வாங்கி கொடுத்துருக்காரு சப்வூஃபர். பார்த்தீங்கன்னா ஜேபிஎல்லில் ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸு பன்னெண்டு இன்ச்சு சப்வூஃபர் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ எஃபெக்ட் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு J P L brand. இந்த சப்வூஃபர் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் அஞ்சு சில்லறை சொன்னாங்க. சப்வூஃபரு உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு வாரண்டி கார்டு, கொஞ்சம் பேப்பர்ஸ் இருக்குது. வாரண்டி கார்டு தெளிவாக தெரிலல்ல, இப்போ தெரியும் பாருங்கள் பளிச்சுன்னு. ஓகே, இதுதான் வாரண்டி கார்டு. அப்புறம் இந்த சப்வூஃபரை என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பேப்பர். இது ஸ்பீக்கர் எதுவும் காயாமல் இருக்கிறதுக்கு மேலே போகிற ஒரு கவரு, அந்த கவருக்கு போகிறதுக்கு ஒரு மூணு கிளிப்பு. J P L brand ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் சப்வூஃபர். இதுக்கு பாக்ஸ் அடித்து வச்சுருக்கேன். ஸோ அந்த பாக்ஸ் எப்படின்னு பார்க்கலாம். இது முக்கால் இன்ச்சு ஃப்ளைவுட்டில் ஃபுல்லாக வந்து கிளாசிக் மைக்கா, அது பாலிஷ் மாதிரி கண்ணாடி போட்ட மாதிரி பளபளன்னு இருக்கும் இல்லையா, அது மாதிரி மைக்கா விட்டு ரெடி பண்ணியிருக்கோம். கஸ்டமர் அப்படி தான் கேட்டாங்க. இது இந்த ஸ்பீக்கர் பாக்ஸோட சைடில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. ம் இதுதான் சப்வூஃபர் பாக்ஸு. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து முக்கால் இன்ச்சு ஃப்ளைவுட் தான் போட்டிருக்கு. பின்னாடி வந்து ஒரு ஏர் ஹோஸு. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு இன்ச்சு ஹைட்டு, அகலம் வந்து ஒரு பதினேழு இன்ச்சு, இந்த நீளம் வந்து இருபத்தி ஆறு இன்ச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்பு கொடுத்துருக்கோம் டேப்பராக. ஏன்னா எஃபெக்ட் கொஞ்சம் அப்போ கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். நம்ம இந்த ஸ்பீக்கர் ஃபிட் பண்ணுறோம் இல்லையா, இந்த ஸ்பீக்கரில் வர ஏர் எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா மேலே அடித்து கீழே அந்த ஏர் ஹோஸ் வழியாக வெளில வரும். ஸோ நல்லாயிருக்கும், எஃபெக்ட் நல்லாயிருக்கும். ஓகே, இந்த பாக்ஸில் இப்போ ஸ்பீக்கரை ஃபிட் பண்ணிட வேண்டியதான் சப்வூஃபரை. J P L ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் சப்வூஃபர் பாக்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணலாம், பார்க்கலாம் இருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பீக்கரை நம்ம பாக்ஸில் ஃபிட்டிங் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ஸ்மால் ஒர்க்கு, அதையும் முடிச்சிடலாம், வலை வைக்கிறது. ஓகே, அந்த ஸ்மால் ஒர்க்கும் முடிஞ்சுது. வலை வச்சு கிளிப் வச்சுட்டோம். ஸோ இப்போ பக்காவாக ஃபிட்டிங் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க செட்டு வந்த வாட்டி அதில் போட்டு அசம்பிள் பண்ண வேண்டியது தான். உங்களுக்கு இது மாதிரி தேவைப்பட்டால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள், தெளிவாக நீட்டாக செஞ்சுக்கலாம். இதோடைய அப்ராக்சிமேட்டான மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரரூபாக்குள்ளார. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். This video sponsor by Buymote online shopping app. உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மளிகை பொருட்களும் இங்கே கிடைக்கும். மற்ற ஆன்லைன் தளங்களை விட உங்களுக்கு ஃபைவ் டு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.